Choose.
இதை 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 அமுக்கோ, இதை அமுக்கவா?
சேப்பாக Close lean mode all mode channel.
இதை அமுக்கோ, இதை அமுக்கோ, இதை அமுக்கணும்.
Transition third party time out management.
அம்மா ஐயா, இது என்ன போயிடுச்சு? சா சார்ஜ் இருபது தான் இருக்குது. டக்குன்னு வாங்க சாமிங்களா. சவுண்ட் இங்கே கேட்குது. Hello Renu, hello, hi hi, hello, வணக்கம்.
எந்த ஊர் நீங்கள்? நெல்லை. நெல்லை நெல்லை. குமார் நெல்லை. ம் Nellai. How are you? Fine. Battery லோவாக இருக்குது. ஹாய், நலமா ரேணுகா? நலம் மகாராஜனம் மணிராஜன். ஏன் சோகமாக இருக்கீங்க? சார்ஜ் போட்டேன், சார்ஜ் ஏறல. இருபது பாயிண்ட் தான் இருக்குது சார்ஜு. அதான் சோகமாக இருக்குது. அதான் சோகமா? அதான் சோகம். அதான் சரி, சார்ஜ் இருக்கிற வரைக்கும் லைவ் போடலாம். சார்ஜ் முடிஞ்ச உடனே சார்ஜ் போட்டுட்டு ஒரு நாலு மணிக்கு லைவ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஒரு ஆள் சோறு வேணாம் வேணான்ட்டு முதலாக தட்டை கழுவி திங்க போகுது.
நீங்கள் சாப்பிடுங்க.
என்ன பவுசு பேச்சு?
ஆ சாப்பிடுங்க.
கொஞ்சோண்டு போட்டு எனக்கு கொஞ்சம் வச்சுருங்க.
நீ சாப்பிட முடிச்சாச்சு.
நான் என்ன சாப்பிடல.
ஒரு நேரம் பார்க்கணா.
சரி, நான் வரப்போ ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லியிருப்பேன் சாப்பிட. ரெண்டு புரோட்டாவாச்சும் வாங்கிட்டு வர சொல்லியிருப்பேன். அதுவும் சொல்லலை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு நேரம் சாப்பிடு.
Look nice. Thank Thank you.
ஆ நான் சாப்பிட போகிறோம்.
அப்படியே நேர செல்லுன்னு தீயண்டா.
செல்ல ஆஃப் பண்ணி போடு கொஞ்ச நேரத்துக்கு, இதுல சார்ஜ் கம்மியா இருக்கு. சாப்பிடலையா? இன்னும் சாப்பிடல. மண்டை வலிக்கு, வெயில் ஜாஸ்தியா இருக்கு, மண்டை வலிக்கு. சார்ஜ் போடனா போடு, இப்ப எந்த சொல்லி சார்ஜ் போட வந்துருவேன். இந்த பிள்ளை வீட்டுல இருந்தா எந்த போன்லயும் சார்ஜே இருக்காது, நான் பார்த்துட்டேன். உன்னை பாரு, நானும் லீவ் போட உனக்கு இருக்குவா. அதான் நான் சொல்றேன்ல, நீ வீட்டுல இருந்தா எந்த போன்லயும் சார்ஜ் இருக்காது, அதான் அவன் திட்டுறான் உன்னைய. இல்லை, என் பொண்ணுகிட்ட பேசுறேன். ஃபோன் எல்லா ஃபோனையும் பார்த்து பார்த்து சார்ஜ் போடாமல் சார்ஜ் போடாமல் வச்சிடுறான். எரிச்சலா வருது. சார்ஜ் இருக்கிற வரைக்கும் பார்க்குறது, சார்ஜ் போயிட்டா அதை உடனே பாரு, நானும் லீவ் போட உனக்கு இருக்குவா. போல காசு அடிக்குன்னு போய் சொல்லு. எங்க சார்ஜ் போட்டுருக்க? சார்ஜ் இதுல இல்ல, இருபது பாயிண்ட் தான் இருக்கு. இதுல எப்படி நான் லைவ் போடுறது?
நான் சார்ஜ் நான் சார்ஜ் ஊத்தி போட்டது கூட நீ அமர்த்தாம போயிருக்க.
கரண்ட் வந்தவொடனே சார்ஜ் போட்டோம்.
வந்தாலும் போட்டாங்களா?
ஆ ரெண்டரை மணிக்கு கரண்ட் வந்துச்சு. நான் மூணு ஏழுக்கு முக்கால் மணி நேரத்துக்கு சார்ஜ் ஏறல. ஸ்கூல் போல. ஹாய், நீங்கள் வேணா எல்லாரும் சாப்பிட்டு எனக்கு ஏதாவது வாங்கிட்டு வரீங்களா? சோறு போட்டு சாப்பிட்டுக்கோங்க. என்ன உருட்டு உருட்டுன்னு உருட்டு உருட்டு பேசுறீங்க? இல்லை, ராணி என்ன சிஎப்பம்.
கோவப்பட்டு கோவப்பட்டு முடியெல்லாம் வெள்ள முடியாகி விட்டது, நரைத்து விட்டது. சாப்பாடு இருக்குல்ல?
இந்த இவ்வளோ தான் இருக்குது, சாப்பிடுவோம். ஆ வேண்டாம், மூணு பரோட்டா இருக்கா கொஞ்சம்.
ம்.
சரி, சார்ஜ் வேணுமா? நான் வந்து.
குளிக்க வேற செஞ்சுட்டேன், என்ன விளக்கேத்தல. சரி, இன்னொரு டைம் குளிச்சுக்கிறேன். அப்பா சோறு பண்ணி நீங்கள் சாப்பிட்டுருக்கலாம்ல? ஆ பாரு. மண்டபடிக்கு வணக்கம். போங்கடா போங்க, லைவ் வராட்டி போங்க. லைவ் லைவ் ஒரு நாலு மணிக்கு வரேன், சரியா? செல்லில் சார்ஜ் இல்லை, லைவ் கட்டாகுது. மதிய வணக்கம். நாலு மணிக்கு கண்டிப்பாக லைவ் வருவேன். கண்டிப்பாக எல்லோரும் லைவ்ல வாங்க, சரிங்களா? சார்ஜ் இல்லை, லைவ் கட்டாகுது.